ரொம்பவும் டேஸ்டான சிக்கன் கீ ரோஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? நல்லா ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி காரசாரமாக சிக்கன் சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். Welcome to Priya's Aroma Kitchen. Ghee roast பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைங்கிறத பார்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, பட்டை, லவங்கம், பெப்பர், 4 காஞ்ச மிளகா, 2 பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை. ஒரு பேனில் ஆயில் சேர்க்காம எடுத்து வச்சுருக்க மசாலாவை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா வறுத்துக்கோங்க. அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைனா மசாலா எல்லாமே சீக்கிரமாக கருகிரும். கண்டிப்பாக கைவிடாமல் ஒரு 5 நிமிஷத்துக்காச்சும் பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்துட்டு அதை நல்லா ஆற வச்சுருங்க. தண்ணி இல்லாமல் ஈரப்பதம் இல்லாத ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்போல்லாம் சிக்கன் செய்கிறீங்களோ அதில் இந்த மசாலா ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் இன்னமும் சூப்பராக இருக்கும். அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு தாராளமாக நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதும் எண்ணெய் காஞ்சதும் அதில் ஒரு பிரியாணி இலை, 1 டேபிள் ஸ்பூன் கடுகுளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் அதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. அது கூட கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் அதில் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர மாதிரி வதக்கிக்கோங்க. கண்டிப்பாக அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைனா வெங்காயம் சீக்கிரமாக ப்ரௌன் கலரில் மாறிடும். வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் கைவிடாமல் அடுப்பு சிம்லேயே வச்சுட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதில் சிக்கன் சேர்த்துக்கோங்க. நான் 300 கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை இது கூட சேர்த்துக்கோங்க. சிக்கன் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கல்லுப்பு தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவேன், அதனால் நான் கல்லுப்பு எடுத்திருக்கேன். அது கூட அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லா மசாலாவும் சிக்கனில் இறங்குற மாதிரி கண்டிப்பாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு கொத்தமல்லி தூள், சீரகத்தூளுங்க எந்த ஒரு மசாலா எக்ஸ்ட்ரா மசாலா தேவையில்லை. நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவே போதும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அதில் காரத்துக்கேற்ப 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கலருக்காக நான் அரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி மசாலாவில் நம்ம 4 வரமிளகா சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க.
நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதில் நான் 2 டேபிள் ஸ்பூன் நான் வீட்டில் அரைச்ச கறி மசால் சேர்த்துருக்கேன். இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல், வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் இன்னமும் சூப்பராக இருக்கும். நான் வீட்டில் அரைச்ச ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச கறி மசால் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். அதை மட்டும் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுருங்க. கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. 50% குக் ஆனதுக்கப்புறமா அதில் ஒரு தக்காளியை நாலாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சிக்கன் கீ ரோஸ்ட்டுக்கு சிலர் புளி தண்ணி சேர்த்துவாங்க. நான் புளி தண்ணி சேர்த்தல, அதுக்கு பதிலாக ஒரு தக்காளியை மட்டும் சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக தக்காளி முன்னாடியே ஆட் பண்ணாதீங்க. 50% சிக்கன் குக் ஆனதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக தெரியும். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா சிக்கன் வேகிறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு மிதமான சூட்லேயே ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அதுலேயே 90% சிக்கன் குக் ஆகிடும். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க மசாலாவில் இருந்து 2 டேபிள் ஸ்பூன் மசாலா மட்டும் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஏன்னா இந்த மசாலா கசப்பு அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் 2 டேபிள் ஸ்பூன் மசாலா மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுருங்க. அடுப்பு சிம்லேயே வச்சுட்டு எகெயின் ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான சிக்கன் கீ ரோஸ்ட் ரெடி. இது சாதத்துக்கு, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைட் டிஷ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் டிஃப்ரெண்ட்டான ரெசிபிக்கு சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க.